பஞ்சபுராணம். கூற்றாயினவாறு விலகலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேனடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. பாரொடு விண்ணாய் பரந்தகும் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெரும் துறையுறை சிவனே. ஆரொடு நோகேன் ஆட்கெடுத்துரைக்கேன் ஆண்ட நீ அருளிலையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோருணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள் மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளருள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனின் விளம்புமா விளம்பே தொண்டனின் விளம்புமா விளம்பே. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள். ஆலிக்கும் மந்தணர் வாழ்கின்ற சிற்றம் பலமேயிடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
இரவாத இன்ப அன்பு வேண்டிப்பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவாணி ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்கவென்றார். உம்பர் தரு தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுத துணர்வூரி இன்பரச தேம்பருகி பல காலும் எந்த நுயிர்காதரவு தருவாயே. தம்பி தனக்காகவன தனைவோனே தந்தை வள தாளருகை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே ஐந்து கரத்தானை முக பெருமாளே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலா துயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்களோங்க நட்டவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.